Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து நம்ம தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவல்லிக்கேணி திருவேட்டீஸ்வரர் கோவிலுடைய சித்திரை பெருவிழா எப்பொழுது, இது குறித்த பல முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக. திருவல்லிக்கேணி திருவேட்டீஸ்வரன் பேட்டையில் மிகவும் பழமை வாய்ந்த பல வரலாற்று சிறப்புகளை கொண்ட செண்பகாம்பிகை உடனுறை திருவேட்டீஸ்வரர் திரு ஆலயம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் திருவிழாக்களில் மிக சிறப்பான விழாவாக இந்த சித்திரை பெருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை பெருவிழா கடந்த மே மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மே ஒன்றாம் தேதி கிராம தேவதை பூஜை நடைபெற்றது. மே இரண்டாம் தேதி விநாயகர் உற்சவம் நடைபெற்றது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான அதிகார நந்தி சேவை மே ஐந்தாம் தேதி காலை ஆறு மணிக்கு நடைபெற்று முடிவடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை பூதகி சிம்ம வாகன வீதி உலாவும் நான்காம் நாள் திருவிழா, அதாவது மே ஆறாம் தேதி புருஷா மிருக சேவை, நாக வாகன சேவையும் நடைபெற்றது. மே ஏழாம் தேதி, அதாவது இன்றைய தினம் பவழக்கால் விமான சேவை, ரிஷப வாகன சேவையும், மே எட்டாம் தேதி பல்லாக்கு சேவையும் யானை வாகன சேவையும் நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான ரத உற்சவம் ஏழாம் நாள் திருவிழாவான வரும் மே ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. மே பத்தாம் தேதி பன்னிரு திருமுறை திருவீதி உலா அறுபத்து மூவர் நாயன்மார்களுடன் கைலாயங்கிரி விமான சேவை நிகழ்வு நடைபெற உள்ளது. மே பனிரெண்டாம் தேதி திருக்கல்யாண உற்சவம், இதனை அடுத்து தீர்த்தவாரி, மே பதிமூன்றாம் தேதி பந்தம் பரி உற்சவம் நடைபெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.